உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் பாருங்க.
வணக்கம். உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். இணைந்திருக்கும் குட்டி நடையுடன் இன்றைய என் மனதில் வந்த சிந்தனை, காலையில் எழுந்ததும் அதிபருடைய வரிகளைத்தான் என்னால் பார்க்க முடிந்தது. அது பெற்றோரே தெய்வத்திற்கான வரிகள். அந்த வரிகளை பார்த்தோன்னே உடனே பல பக்கமா என்னுடைய சிந்தனை போயிட்டு, ஆனா பார்த்ததோட மட்டும் இல்லாம என்னுடைய கண்ணெதிரிலே கண்டவர்கள் சண்முகநாதன் அவர்கள், தினா இருவரிடமும் அதை தோணுச்சு. இதே மாதிரியே கேட்டேன், அதே வரிகளை அப்படியே கேட்டேன். இது என்ன வரிகள்? சிறு வயதில் குடும்பமாக அவ அவமானப்பட்ட ஆஹ் பொழுதுகள் அல்லது அல்லது பாதித்த விடயங்கள் பற்றிதான் இன்றைய பெற்றோர் தெய்வத்திற்கான வரிகள் இருந்தன. அதிபருடைய முதல் வரிகளாய் அவர்கள் தான் கேட்டது மட்டுமில்லை, அவர்களிடம் இந்த தகவலை பரிமாறியது மட்டுமில்லாம எனக்கு எனக்கு நன்றாக தெரிந்தவர்களுக்கும் அந்த பதிவினை எடுத்து அனுப்பியிருந்தேன். நீங்களும் முயற்சி செய்யலாமே என்று ஒரு ஐந்து ஆறு பேருக்கு அதனை ப அனுப்பியிருந்தேன். அனுப்பியதோடு மட்டும் நின்று விடாமல் அடுத்த கணம் நான் என்ன வரிகளை எழுதப் போகிறேன், என்னுடைய வெற்றி எதுவாக இருக்கும், இன்றைய பெற்றோரை தெய்வம் எப்படி அமைய போகுது என்ற பக்கத்தை பார்க்கும்போது அங்கே அந்த ஒரு கொஞ்சம் நோகக்கூடிய மாதிரி தானே இருக்கும். அவமானப்பட்ட வரிகளை எழுத வேணுமே என்றப்போ ஒன்றுமே நினைவில் இருந்ததில்லை. ஆனா அந்த வரிகளை சொன்னப்போ ஒவ்வொரு நாளுமே நினைச்சு கொள்ளுவேன் என்றுதான் எழுதுவோம். ஆனா அந்த வரிகளை நினைப்போம் ஒவ்வொன்றும் முதல் முதல்ல எல்லாம் நிறைய வந்து போகும். அதில் குறிப்பிடத்தக்கது குறிப்பிட்ட இளம், அதாவது சிறு வயதில் நான் அவமானப்பட்ட அந்த விடயத்தை தான் அவர்கள் அங்கே கேட்டிருந்தார். அப்போ குறிப்பாக அந்த இளம் வயது ப பருவத்தை மட்டுமே எப்போதெல்லாம் நாங்கள் அவமானப்பட்டிருந்தோம் என்றது அடுக்கு நிழலில் வந்திருந்தது எனக்கு. அப்போ எதனை நாம் வரியாக்கி வரியாக்கி கொள்ள வேண்டும் என்று யோசிச்சப்போ எது எனக்கு முதல்ல அதிபர் கேட்டதை உடனே நினைவில வந்ததோ அதைத்தான் நான் வரிகளாய் எழுத அஹ் விரும்பினேன். ஏனென்றால் அதுதான் என் மனதில் ஆழமைப்பட்டதோ என்னவோ தெரியல. நிறைய இருந்தாலும் அதனை வரி வரிகளாய் இணைத்திருக்கிறேன். நிச்சயமாக பெற்றோரை தெய்வம் வரிகளுடன் நிச்சயம் நான் வாசிக்க காத்திருப்பேன். அப்போ அந்த அந்த அவ்வளவுதான் அன்றைய சிந்தனை. அந்த சிந்தனையிலிருந்து நான் யோசிச்சது, இன்று நாம் எல்லோருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ்ந்து கொண்டிருக்கிறப்போ ஒவ்வொருவருக்கும் அவமானப்பட்ட நேரங்கள், காலங்கள், பாதித்த விடயங்கள் பலது இருக்கும். ஆனா விடியலும் ஓட்டமும் நடையுமா அவரவர் பொழுத நாங்க போக்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனா ஒரு சிறு துளி, ஒரு வார்த்தை எங்க இருந்து கிடைக்குது, எப்படிப்பட்ட அந்த வார்த்தை கிடைத்து எங்களுக்கு அந்த பக்கத்தை திருப்பி விடுகுது என்றதை பார்த்தா பாமுக அதிபரால கிடைக்கப்பட்ட அந்த வரிகளால மட்டும் அன்றைய பொழுதுகளை நினைவில் கொண்டு முடிந்தது. அப்படி இந்த வரிகளை அனுப்பிய என்னுடைய எனக்கு தெரிந்த உறவுகள் கூட அவர்கள் எழுதாவிட்டிருந்தாலும் அவர்களிடமும் இந்த அவமானங்கள், பாதித்த விடயங்கள் பல பக்கம் பேசி சென்றிருக்கும் என்பதுதான் என்னுடைய இன்றைய சிந்தனை. நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி. உங்களோட சிந்தனைக்கு சிறப்பான வாழ்த்துக்கள். உண்மையிலேயே அந்த பெற்றோர் தெய்வத்திலே.